Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம் ஒன்று நடந்து உள்ளது. என்னவென்று இதை பொறுமையாக கேள். தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் பல எதிராக வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து செல். முன் வைத்த காலை ஒரு நாளும் பின் வைக்காதே. இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் வெற்றியின் படிகளாகத்தான் இருக்கும். உன் கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும். இப்பொழுது மன நிம்மதியோடு இரு. உனக்கான ஆசீர்வாதத்தை உன் சாயப்பா நான் வழங்கிவிட்டேன். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடத்தில் சில விமர்சனங்கள், குறைகள், எதிர்மறையான வார்த்தைகளை உபயோகிக்கும் பொழுது அதை கண்டு நீ கலங்காதே. அவர்களிடம் உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சிகளும் செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் நிச்சயம் அவர்களுக்குள் வரும். அதுவரை எல்லாவற்றையும் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மட்டும் ஒரு நாளும் நீ மறக்காதே. இனிமேல் நீ போகும் பாதை அனைத்துமே முள்ளாக இல்லாமல் மலராக இருக்கும். ஏனென்றால் நேற்று நான் உன்னை சந்தித்து உனக்கு நான் ஆசீர்வாதம் அளித்து விட்டேன். ஏதேனும் ஒரு வடிவில் வந்து நிச்சயம் உன்னை நான் வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு இரு. என் ஆசீர்வாதம் உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் காக்கும். இனிமேல் உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக வாழும். நீ சந்தோஷத்திற்காக காத்து கொண்டே இரு. அப்பா நான் இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.